புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் Aahthmeshwaran. இந்த வாரத்திலிருந்து நம்ம மனம் எனும் மாயை அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பதிவு போட போகிறோம். மனம் எனும் மாயையில் முதல்ல நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா கவலை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த கவலை தான் நம்ம எல்லாரையுமே வந்து ஆட்டி வச்சிட்டு இருக்குது. இந்த கலியுகத்தில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த கவலையால் தான், அதாவது கவலை இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி நம்மளுடைய நிலவரம் வந்து இருக்குது. இந்த கவலை வந்து ஒரு மாயை அப்படிங்கிறத உணர்த்துகிற வகையில் தான் முதல் பதிவாகவே இந்த பதிவை வந்து போடுறோம். கவலை எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று வந்து ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்கனால கவலைப்படுறோம். அது பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டத்தினால கவலை வரும். இல்லைன்னா உடல்நல குறைபாடுனால அந்த கவலைகள் வந்து வரும். ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது தான் முதல்ல பார்க்கணும். இதில் 90% to 95% வந்து அவங்க அவங்களுக்கு வர கஷ்டங்களுக்கு முக்கியமான காரணம் அவங்களாக தான் இருக்காங்க. இப்போ ஒரு உடல் பிணியே வருது அப்படின்னா அது அவங்களுடைய உணவு பழக்கங்களாகவோ இல்லை வேறு பழக்கங்களாகவோ இருந்தால் மட்டும்தான் உடல் உபாதைகளும் வந்து வரும். அதே மாதிரி பண கஷ்டம் அப்படின்னு வந்து தான் அவங்களுடைய தப்பான முடிவுகள் அந்த மாதிரி சூழ்நிலைகளில் தான் இருக்கும். ஸோ இந்த கஷ்டங்களுக்கு நம்ம எப்படி தீர்வை நோக்கி போகாமல் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதுக்கான தீர்வு வராது. கவலை அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா கா அப்படிங்கிறது நம்மளுடைய காலத்தை குறிக்கும், வலை அப்படிங்கிறது நமக்கே தெரியும், வலைன்ற வார்த்தையிலே இருக்குது. ஸோ நம்ம காலத்தை வலை போல் சுருட்டிக்குது இந்த கவலை அப்படிங்கிற ஒரு விஷயம். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படுறனால அதுக்கு வந்து தீர்வு வரவே வராது. அதோடைய அந்த கஷ்டத்திற்கான தீர்வை நோக்கி நீங்கள் இஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா தான் அந்த கஷ்டங்கள் தீரும். கஷ்டங்கள் தீர்ந்தால் உங்களை கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுடைய கடமை என்னவோ அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. உங்களுடைய கஷ்டங்கள் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கவலை அப்படிங்கிறது உங்கள் காலத்தை வீணடிக்கிற ஒரு விஷயமாக தான் பார்க்குறோம். அதனால தான் அதை மாயை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் குறிப்பிடுறோம். கண்டிப்பாக இதுக்கப்புறம் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படுங்க. உங்கள் கஷ்டத்துக்கான தீர்வு உங்களுடைய கஷ்டப்பட்ட உழைப்பினாலேயோ இல்லை ஒரு மருத்துவ ரீதியாக இருக்குது, ஒரு பத்தியம் சொல்கிறாங்கன்னா கஷ்டப்பட்டு விரதம் இருக்கீங்க, அந்த மருந்தெல்லாம் எடுத்துக்கிறீங்க, இப்படி நீங்கள் கஷ்டப்படுறனால தான் உங்கள் கஷ்டங்கள் தீருமே தவிர நீங்கள் கவலைப்படுறனால உங்களுடைய எந்த கஷ்டமும் தீராது. கவலை என்பது உங்களுக்கான உங்கள் காலத்தை வீணடிக்கும் ஒரு பெரிய மாயை. இதை மனசில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஆனந்தம், ஆத்மானந்தம்.